அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் solar water pump system அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அதற்கு அருகாமையில் உள்ள கட்டேருங்கிற இடத்துல 400 அடி போர்வெல் ஆழத்திற்கு 3 HP solar water pump installation பண்ணி 1.25 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். போர்வெல்லேருந்து 150 அடி தூரத்தில் உள்ள வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான GSHR அமைச்சு அதுக்கு மேலே நம்மளோட சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் மோகன் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு EB சர்வீஸை வாங்க முடியாத சூழ்நிலை, அதற்கான சொல்யூஷனாக எங்களுடைய அந்த solar water pump ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கொம்ப வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இதே போல் உங்கள் விவசாயிகளுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிஞ்ச நம்பரே தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.